உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் Rj Sha, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மாதிரியான ஒரு இமோஷ்னலான ஹார்ட் பிரேக்கிங்கான ஒரு பாட்காஸ்ட்டை நான் பார்த்ததே இல்லைங்க. சலாமா முகமது இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, UAE YouTuber Khalid அவங்களுடைய மனைவி. அவங்க அவங்களுடைய டைவர்ஸ் பற்றி 2 பாட்காஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க லைஃப் கோச்சோட. ஒரு மாதிரி இருந்தது அதை ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அல் அம்ரி, அதாவது Khalid Al Ameri அவர்கள் அவருடைய டைவர்ஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து பண்ணியிருப்பார், நான் எப்படி யூடியூப்குள்ளே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஜேர்னியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு, இரண்டாவது திருமணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு காலித் அவர்கள். ஒரு நடிகையினுடைய பேரும் அதற்கு பின்னாடி சுற்றிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தான் பேச போகிறோம். ஷா, இந்த வீடியோனால என்ன யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடித்த உடனே உங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்றது வந்து புரியும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் +2 முடிச்சிருந்தாலும் சரி, Rajalakshmi Eduverse online platform மூலியமாக Python, data science, full stack development, Java இந்த மாதிரியான ஐடி கோர்சஸ் எல்லாம் படித்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். தமிழ்லையும் சொல்லித்தராங்க, இங்கிலீஷ்லையும் சொல்லித்தராங்க, லைவ் கிளாஸஸும் இருக்குது, ரெக்கார்டிங் கிளாஸஸும் இருக்குது. உங்களால் ஃபுல் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. படித்து முடிச்சதுக்கப்புறம் ஜாப் சப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. இதை யார் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, 20 வருடத்துக்கு மேலாக எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் தான் Rajalakshmi Eduverse. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் வச்சிருக்கேன். நீங்களும் படித்து உங்கள் திறமைகளை வளர்த்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். எனக்கு வாழவே பிடிக்கல ஷா, என் உயிரை வந்து நான் எடுத்துடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான கமெண்ட்ஸ், அதிகமான மெயில்ஸ் நம்ம சேனலுக்கு வந்து வரும். எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரேக்கப் ஆயிடுச்சு, லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அவர் விட்டு போயிட்டாரு, என் ஒய்ஃப் விட்டுட்டு போயிட்டா, எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குது, பாசிட்டிவாக ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய மெயில்ஸ் வந்து வரும். இதில் முடிந்த அளவுக்கு நம்ம மெயில்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி மெயில்ஸ் ஒரு நாளைக்கு எனக்கு வர்றதே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25க்கு மேலே வந்து வரும். இன்றைக்கி சோசியல் மீடியா அப்படின்றதும் டெவலப் ஆயிருச்சு, டைவர்ஸ் ரேட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, பிரேக்கப் அப்படின்றதும் ஜஸ்ட் லைக் that வந்து ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு தீவிரவாதத்தால் தவறி போகிறவங்களை விட காதலால், காதல் பிரேக்கப்பால், டைவர்ஸ்னால உயிர் விடுறவங்களுடைய எண்ணிக்கை அதிகம். ஏன்னா டேட்டாவே வந்து அது வந்து சொல்லுது. ஃபர்ஸ்ட்டு இந்த UAE YouTuber யாருன்னு தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன அறிமுகம் வந்து கொடுக்குறேன். ஸோ காலித் அவர்களுடைய இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3.1 மில்லியன் இருக்குது. அப்போ அது ஒரு 31 லட்சம். ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 8.6 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஒரு 86 லட்சம் பேர். இவருக்கு 2 பசங்க, 12 வயசில் ஒரு பையன், 15 வயசில் ஒரு பையன். அதில் 12 வயசில் இருக்கிற பையன் வந்து ஒரு ஆட்டிசம், ஒரு ஸ்பெஷல் கிட், சரிங்களா? ஸோ இவருக்கு திருமணமாகி ஒரு 17 வருடங்கள் ஆகுது. இவருக்கு 40 வயசு. இவருடைய மனைவி அவங்களும் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர் தான். இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா 1.6 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க. சலாமா முகமது அப்படின்றது அவங்களுடைய பேர்.
தன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வளர்ந்ததுக்கு அப்புறமா இவங்களும் வீடியோஸ்லாம் அவங்களோட சேர்ந்து கப்புள் விளாகராக பண்ண ஆரம்பிச்சாங்க. அதன் மூலியமாக அவங்களும் ஃபெமிலியர் ஆக ஆரம்பிச்சாங்க. ஸோ இவங்களுடைய வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்கலாம். ஃபன்னான வீடியோ, ட்ராவல் விளாகு, இப்படி நிறையா விஷயங்கள் பண்ணக்கூடிய, இன்டர்வியூஸ்லாம் பண்ணக்கூடிய யூஏஇயில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு யூடியூபர் தான் இவங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவே ரொம்ப ஃபேமஸான கப்புள் விளாகர்ஸ் தான். சரிங்களா? இவங்க ரெண்டு பேரும் 14 பிப்ரவரி 2024 டைவர்ஸ் வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த நியூஸ் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வெளியே வரல. ஃபர்ஸ்ட் வெளியே வந்த நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் ஒரு ஆக்ட்ரஸ், அவங்க பேரை சொல்லலை. ஏன் நான் அவங்க பேரை சொல்லலை அப்படின்னா, இந்த நியூஸ் வந்து டைம்ஸ் நான் உள்ளேருந்து ஆரம்பிச்சு இந்துஸ்தான்லேருந்து ஹிந்துலேருந்து எல்லாத்துலேயும் சொல்லிட்டாங்க. அந்த நடிகையோட பேரை வந்து சொல்லிட்டாங்க, போட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஏன் சொல்லலை ஷாபூ 3ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்னும் அஃபிஷியலாக வரல. அந்த நடிகை அவங்க வாயை திறந்து சொல்லலை. யூடியூபர் ஹாலித் அவர்களும் அவர் ஓப்பன் அப் பண்ணி சொல்லலை. அதனால அவங்க பேரை வந்து சொல்லலை. நம்ம நடிகைன்னு மட்டும் போகலாம். ஒரு நடிகை என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் மாதம் ஒரு ஃபோட்டோ வந்து போட்டிருப்பாங்க. அவங்களே விளக்கமும் கொடுத்துருப்பாங்க, எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு, பையன் யாருன்னு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அதே ஜூன் மாதத்தில் அந்த யூடியூபர் காலித் அவர்களும் எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிங்கு ஃபோட்டோவோட போட்டிருப்பாரு. அதற்கப்புறமா அந்த ரிங்கு ஃபோட்டோ இருந்த ரிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரிங்கு போட்ட அந்த ஹீரோயின் அவங்க வந்து யூஏஇயில் இருக்கிற மாதிரி ஒரு டீ குடிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை முகத்தை மறைச்சிட்டு வந்து போட்டிருப்பாங்க. போட்டது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த யூடியூபர் இருக்கார்ல ஹாலித், அவருடைய ஃபேன் மீட்டிங்லேயும் கலந்துருப்பாங்க. அந்த ஹாலித் அவர்கள் கேரளாக்கு போய் ஃபோட்டோஸ்லாம் வந்து போட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் ஹாலித் அவர்கள் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீரோயினுக்கு போட, அந்த ஹீரோயினும் வந்து வெக்கப்பட்ட ஈமோஜியோட ஹாய் அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வச்சு ஸோ அந்த ஹீரோயினை தான் ரெண்டாவது திருமணம் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சர்க்குலேட் வந்து ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ அப்படி ஆகும்போது ரெண்டாவது திருமணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலித் அவர்கள் அந்த என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோவை போடும்போது, ஏன்னா அவங்களுக்கு டைவர்ஸ் ஆகி 4 மாதம் தான் ஆகுது. அவங்க மனைவி வந்து டைவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை அது வரையும் ஓப்பன் அப் பண்ணலை. இந்த என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோவை பார்த்தோன்னே அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, நான் வந்து காமா பொலைட்டாக இதுக்கு ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த நடிகைன்னு சொல்கிறாங்களே, அந்த நடிகைகள் அப்படி அந்த நடிகைக்கு எதிராக ரியாக்ட் பண்ணாங்களான்னு தெரில, இல்லை தன்னுடைய ஃபஸ்ட்டு ஹஸ்பண்டுக்கு எதிராக ரியாக்ட் பண்ணாங்களான்னு தெரில. அவங்க பொலைட்டாக காமாக அவங்களுடைய எதிர்ப்பை வந்து ஒரு சின்னதாக இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ மூலியமாக வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஹஸ்பண்டோட சேர்ந்து வந்து யூடியூப் ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தனியாகவே வந்து யூடியூப் ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க த பீஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டி ப்ராடக்ட் அது 2021 நடத்திட்டு இருக்காங்க. இன்ஃப்ளூயன்சர் ஆனதுக்கப்புறம் தான் அந்த பியூட்டி ப்ராடக்ட்டையும் வந்து பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அவங்க அந்த வீடியோவை போட்டதுக்கப்புறம் வைரலாக மாற ஆரம்பிச்சிருக்கும். வைரலானது மட்டும் இல்லாமல் ஒரு லைஃப் கோச் அப்படின்னு சொல்லுவாங்க. லைஃப் கோச் அப்படின்னா லைஃப் இப்படி வாழணும், அப்படி வாழணும், இப்படி லீட் பண்ணணும், சைக்காலஜிக்கலாக நிறையா கவுன்சிலிங்லாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த லைஃப் கோச்சோட சேர்ந்து ஒரு இன்டர்வியூ பண்ணியிருப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் தான் தன்னுடைய என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டைவர்ஸை பற்றி பேசியிருப்பாங்க. ஒரு பொண்ணு டைவர்ஸ்க்கு அப்புறம் மனம் உடைந்து கண் கலங்கி அதுலேயும் காமாக பொலைட்டாக ரொம்ப கோவப்படாமல் அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் வந்து சொல்லியிருப்பாங்க.
அந்த கருத்துக்கள்லாம் சொல்லும் போது 37 வயதான சலாமா முகமது அவங்களும் காலித் அவர்களும் திருமணம் வந்து காதல் திருமணம் தான். 2007 வந்து திருமணம் பண்ணியிருப்பாங்க. 17 வருடம் கழித்து 14 பிப்ரவரியில் அவங்க டைவர்ஸ் வாங்கியிருப்பாங்க. ஆரம்பித்தது ஒரு பெயினோட தான் அங்கங்கே வந்து பேசியிருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு 40 நிமிஷம், இன்னொரு 50 நிமிஷம், அந்த ரெண்டு வீடியோவும் சேர்த்து முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எனக்கு அழணும்னு தோணும், ஆனால் நான் அழமாட்டேன், இதிலிருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். கடைசி ஒரு வருடத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் பயங்கரமான டிப்ரெஷனில் மாட்டிக்கிட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரில, சேட்னஸ், டிப்ரெஷன், வயிற்று பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளைக்கு ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டைவர்ஸ் அனௌன்ஸ் பண்ணும்போது என்னுடைய ஸ்ட்ரெஸ்ஸினுடைய லெவல் உச்சக்கட்டத்துக்கு போய் 39 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய எடையும் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தில் இருக்கும்போது அப்போ தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சது, டைவர்ஸ் ஆயிருச்சு. நமக்கு வந்து மென்டல் ஹெல்த் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மக்கிட்ட 2 பசங்க இருக்காங்க. நம்ம குழந்தைகள் 15 வயசில் ஒரு பையன் இருக்காங்க, 12 வயசில் ஒரு பையன் இருக்காங்க. அந்த 12 வயசு பையன் வந்து ஸ்பெஷல் கிட். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த குழந்தைகளுடைய சந்தோஷம் அப்படின்றது முக்கியம். அவங்களுடைய சிரிப்பு, அவங்களுடைய புன்னகை, அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய எதிர்காலம் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் டைவர்ஸ் ஆயிருச்சு, சோகம், வருத்தம், துரோகம் இப்படி ஒரு பக்கம் வந்து இருக்குது. ஸோ இந்த ரெண்டில் நான் ஒன்று என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் டைவர்ஸ் ஆயிடுச்சு இல்லைங்களா, என்னுடைய முன்னாள் கணவர், அவரை நினச்சி நான் வருத்தப்படணும். அப்படி இல்லை என்னுடைய குழந்தைகளை நினைத்து நான் வந்து அவங்களுடைய எதிர்காலத்துக்காக ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டில் எதை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தேன். என்னுடைய குழந்தைகளுடைய பக்கம் போக ஆரம்பித்தேன். ஆனால் இந்த டிப்ரெஷன்லேருந்து எப்படி வெளியே வருது, இந்த சேட்னஸ்லேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்றது எனக்கு வழி தெரியல. அப்போ நிறைய சைக்காலஜிஸ்ட்டை பார்க்க ஆரம்பித்தேன், அவங்கக்கிட்ட கவுன்சிலிங் போக ஆரம்பித்தேன். இந்த இன்டர்வியூவே எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு லைஃப் கோச் அவர்கிட்ட பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு சின்ன சின்ன எக்ஸசைஸ் கொடுத்து முடிக்கும் போது அவங்க கண்கள்லாம் கலங்க ஆரம்பிப்பாங்க, அழுகெல்லாம் ஆரம்பிப்பாங்க. சரி, அழுதுட்டு அவங்க பேசும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நாங்கள் பிரிஞ்சதுக்கப்புறமும் நான் வந்து அவரோட ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷனில் இருக்க தான் செய்கிறேன். அவருக்காக நான் ப்ரே பண்ண தான் செய்கிறேன். என்னுடைய முழு மனதோட, என்னோட ஹார்ட் ஃபுல்லாக நான் அவருக்காக ப்ரே பண்ண தான் செய்கிறேன். ஏன் நான் அவருக்காக ப்ரே பண்ணுறேன் அப்படின்னா, அவர் வந்து இப்போ என்னுடைய ஹஸ்பண்ட் இல்லை, டைவர்ஸ் வாங்கியிருந்தாலும் என்னுடைய குழந்தைகளுக்கு அவர் அப்பா. அவர் ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அவர் ஹாப்பியாக இருந்தால் தான் என்னுடைய குழந்தைகள் ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெச்சூர்டான ஒரு இமோஷ்னலான ஒரு டாக் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் எப்படி வெளியே வந்தீங்க? இந்த டைவர்ஸ் 39 கிலோ எடை தான் இருந்தீங்க, எடை குறைப்பாயிருக்கு, மன அளவில் சோர்ந்து போயிருந்தீங்க, எப்படி வெளியே வந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒரு ஆண்டர்பிரனர், 2021 என்னுடைய பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். நான் வந்து ஃபிலாசபி படிச்சிருக்கேன். ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னுடைய பிஸ்னஸில் மோர் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன். என்னுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தில் மோர் ஃபோக்கஸ் வந்து பண்ண ஆரம்பித்தேன். அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடிலாம் பேஷனுக்காக டிராயிங் பண்ணுவேன், பெயிண்டிங் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து நான் பேஷனுக்காக டிராயிங் பண்ணல, பெயிண்டிங் பண்ணல. நான் ஒரு டிராயிங் பண்ணுறேன், பெயிண்டிங் பண்ணுறேன், அதை பார்க்கும்போது எனக்கு எக்ஸைட்மெண்ட் ஆகலை. ஆனால் அந்த டிராயிங்லையும் அந்த பெயிண்டிங்லையும் நான் ஃபோக்கஸ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னுடைய டிப்ரெஷன்லேருந்து நான் டிஸ்கனெக்ட் ஆகிறேன்.
என்னுடைய லைஃப்பில் இன்றைக்கி 37 வயசில் நான் என்ன முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னா, என்ன நான் நேசிக்க ஆரம்பிச்சிருக்கேன், என்னுடைய குழந்தைகள் மட்டும்தான் என்னுடைய ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சில எக்ஸசைஸ் மூலமாக, இந்த ஒரு சைக்காலஜி மீட்டப் மூலமாக என்னுடைய மென்டல் ஹெல்த்தை நான் பாதுகாக்க ஆரம்பிச்சிருக்கேன், ஸ்பிரிச்சுவலாகவும் இன்னும் அதிகமாக யோசிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த டைவர்ஸ் சினாரியோலேருந்து எப்படி வெளியே வந்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் வந்து அவங்களே வெளியே சொல்லலை அப்படின்னா அதை பற்றி நம்ம பேசக்கூடாது, ஏன்னா அது அவங்களுடைய பர்சனல். ஆனால் அவங்களே அவங்களுடைய டைவர்ஸை பற்றியும் அதுலேருந்து எப்படி வெளியே வந்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பேசும்போது அவங்க பேசினதுக்கப்புறம் நம்ம வந்து பேசலாம் இல்லைங்களா. ஹாலித் அவருடைய பாட்காஸ்ட், அவர் இப்போ பாட்காஸ்ட் கொடுக்கல, அதாவது செகண்ட் என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கப்புறம் அவர் பாட்காஸ்ட் எதுவும் கொடுக்கல. ஆனால் முன்னாடி அவங்க வந்து கப்புள் விளாகராக இருக்கும்போது பாட்காஸ்ட் கொடுத்துருந்தாரு. அதில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுலேருந்து ஒரு நார்மலான ஒரு அக்கௌண்ட்ஸ் தான் ஃபேமிலி, எங்கள் அப்பா அக்கௌண்ட்ஸ் தான். நான் வந்து என்னுடைய படிப்பெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வேலைகள்லாம் போயிருந்தேன். வேலைகள்ன்றது கப்பல் சம்மந்தப்பட்ட வேலையாக இருந்தது. அந்த வேலையினுடைய பிகினிங்கில் வந்து பார்த்திங்கன்னா, நான் டாய்லெட் கழுவுறதுலேருந்து ஃப்ளோரை வந்து துடைக்கிறதுலேருந்து ஆரம்பித்து பெயிண்டிங் பண்ணுறதுலேருந்து சின்ன சின்னதாக நிறைய வேலைகள் பண்ணியிருக்கேன். திருமணமாச்சு, லவ் மேரேஜ் தான் 2007. அதுக்கப்புறம் 2 குழந்தைகள் வந்தாங்க. 2 குழந்தைகளோட வாழ்க்கையை வந்து நகர்த்திட்டு இருக்கும்போது எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு பழக்கம் இருக்குது, என்னை சுற்றி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள சிரிக்க வச்சுட்டே இருப்பேன். அவங்கள வந்து சிரிக்க வைக்கிறது, ஃபன் பண்ணுறது, காமெடி பண்ணுறது அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும்தான் எனக்கு ரிலாக்ஸை வந்து கிரியேட் பண்ணும். ஆனால் என்னுடைய வேலைகள் அப்படின்றது வந்து எனக்கு சோர்வை தான் கொடுத்துருக்கு. ஒரு பல ஆண்டுகள் நான் வேலை பார்த்தேன், எந்த வேலையிலையும் எனக்கு ஹாப்பினஸ் அப்படின்றது வரல. எனக்கு நிறைய உடல் வலிகள்லேருந்து ஆரம்பித்து மனவலிகள், சைனஸ், கோல்டு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்தது. அரௌண்டு ஒரு 32, 30 ப்ளஸில் 2016 நான் என்னுடைய மனைவியோடு சேர்ந்து பேசினேன். எனக்கு வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்கள சிரிக்க வைக்கும் போது எனக்கு பிடிக்குது, நான் ஏன் மீடியா சைடு போகக்கூடாது, நம்மக்கிட்ட ஒரு வருஷத்துக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்குது, 2 குழந்தைகள் இருக்குது, ஸோ நீ ஓகே சொன்ன அப்படின்னா நான் மீடியா பக்கம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட சொல்லியிருப்பார், சலாமா முகமது கிட்ட. அவங்களும் சரி ஒரு வருஷம் பேங்க் பேலன்ஸ் இருக்குது, நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 2016 CNNல ஒரு ஷோ, அந்த ஷோவில் வந்து அவருக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கும். அந்த ஷோ வந்து பண்ணுவார். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த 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 சேனல்லே நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருப்பாரு. அந்த ஷோ முடிச்சதுக்கப்புறம் அவருக்கு காசும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அவரை வந்து மறுபடியும் ஷோக்கு நீ வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. சரி 1 இயருக்கு இன்னும் சேலரி இருக்குது, நம்ம மற்ற இடங்களில் ட்ரை பண்ணலாம், நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற டிவி சேனல்லாம் போகும்போது அவமானம், ஏமாற்றம், இது எல்லாம் நடக்குது. நிறைய இடத்துல அசிங்கப்படுத்துறாங்க. நிறைய ரேடியோ சேனலுக்கு இன்டர்வியூ போயிருக்காரு, அங்கேயும் அசிங்கப்படுத்துறாங்க, உனக்கு வேலைக்காகாது அப்படின்னு வந்து சொல்லி அனுப்பிடுறாங்க. எல்லா கதவுகளும் மூடப்பட்டு நொறுங்கி போய் ஒரு 6 மாதம் ட்ரை பண்ணி எதுவுமே நடக்கலை அப்படிங்கும் போது அவருடைய மனைவி சலாமா அவங்க தான் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து CNNல வீடியோ பண்ணியிருப்பீங்க, அந்த வீடியோ நல்லா இருந்தது, அதை அவங்க ஃபேஸ்புக்கில் போட்டிருப்பாங்க, அதில் நல்ல வியூஸ் வந்துச்சு, நல்ல கமெண்ட்ஸ் வந்துச்சு, உங்கள்கிட்ட ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்குல்ல, நீங்கள் ஏன் அதில் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு ஒரு புஷ் கிடைக்குது. ஒய்ஃப் சொன்ன அந்த விஷயத்தை வச்சு நிறையா ஸ்கிரிப்ட் எழுதுறாரு, டே நைட்டாக ஸ்கிரிப்ட் எழுதுறாரு, நைட்டு ஃபுல்லாக எடிட் பண்ணுறாரு, வீடியோஸ் பண்ணுறாரு. முதுகெல்லாம் அன்னைக்கு எடிட் பண்ணது இன்னைக்கு வரைக்கும் வலிக்குதுன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு 2016 ஒரு 1 இயர் கஷ்டப்பட்டு ஃபேஸ்புக் பேஜை டெவலப் பண்ண ஆரம்பிச்சு, யூடியூப்பை டெவலப் பண்ணி, இன்ஸ்டாகிராமை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி சில வருடங்களில் நல்ல யூடியூபர் அப்படின்ற பேரும் எடுக்கிறாரு. அந்த பேரோட தொடர்ந்து தன்னுடைய மனைவியோட சேர்ந்து நிறைய வீடியோஸும் பண்ணுறாரு, ஃபன்னாக பண்ணுறாரு, விளாக் பண்ணுறாரு. எந்த அளவுக்கு உயர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் போகும்போது பாகிஸ்தான் பிரசிடென்ட் அவர்களையே மீட் பண்ணி இன்டர்வியூ எடுக்கிற அளவுக்கு உயர ஆரம்பிக்கிறார். மம்முட்டி அவர்கள் வந்து UAE வரும்போது அவரை மீட் பண்ணி இன்டர்வியூ எடுக்கிற அளவுக்கு உயர ஆரம்பிக்கிறார். இங்கே சென்னைக்கு வந்து இர்ஃபானுடைய மேரேஜை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாரு. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பெரிய பெரிய யூடியூபருடைய மேரேஜை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அடுத்த லெவலுக்கு போக ஆரம்பிக்கிறார். அரௌண்ட் அவருடைய 40 வயதில் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் தன்னுடைய மனைவியை டைவர்ஸ் பண்ணுறாரு. டைவர்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்து ஒரு திருமணம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டையும் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் ஒரு சிலர் கங்க்ராச்சுலேஷன் போடுறாங்க, ஒரு சிலர் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, ஹாலித் அவர்கள் பண்ணது சரியா தப்பா, சலாமா அவர்களுக்கு நடந்தது என்ன, அவங்க பண்ணது சரியா தப்பா, ரெண்டு பேர்ல யாருக்கு மிஸ்டேக் அப்படின்ற விஷயத்தை பேச போறதே இல்லை. அது அவங்களுடைய பர்சனல், அவங்க டிசிஷன் வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் வெளியே வந்து சொன்ன விஷயங்களை வச்சு நான் இதுலேருந்து சொல்லணும்னு நினைக்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி வர்ற கமெண்ட்டை தான் நான் மறுபடியும் டீகோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் லவ் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா அதுலேருந்து வெளியே வர்றதுன்றது ரொம்ப கஷ்டம். அது எனக்கு புரியுது. ஏன்னா நீங்கள் கமெண்ட் அனுப்பும் போதும் மெயிலில் பக்கம் பக்கமாக அனுப்பும் போதும் அந்த விஷயங்கள் வந்து புரியுது. ஒரு டைவர்ஸ் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு 10 வருடம், 15 வருஷம், 12 வருஷம், 5 வருஷம் ஒருத்தவரோட சேர்ந்து வாழும் போது அது பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, அந்த டைவர்ஸ் அப்படின்ற மனநிலையிலேருந்து வெளியே வர்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் புரியுது. இருந்தாலும் சலாமா முகமது அவங்களுடைய அந்த இன்டர்வியூவில் பார்க்கும்போது அவங்க அதுலேருந்து எப்படி வெளியே வந்தாங்க, என் பசங்க தான் முக்கியம் அப்படின்றதுக்காக 4 மாதம் அதுலேருந்து வெளியே வர்றதுக்காக நான் என்னென்ன முயற்சிகள்லாம் எடுத்தேன், நான் எப்படி ஃபோக்கஸ் பண்ணேன் என்னுடைய கெரியரில் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. இது சலாமா முகமது மட்டும் இல்லைங்க, ரவுலிங் அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்க அப்படின்னா ரவுலிங்க்கும் அவருடைய ஹஸ்பண்ட் வந்து விட்டுட்டு போயிருப்பார், வயிற்றுல ஒரு குழந்தையோடு விட்டுட்டு போயிருப்பார். அப்போ அவங்களுடைய பேரண்ட்ஸும் ஏற்றுக்காமல் இருப்பாங்க. அவங்க ஒரு டீச்சர் வேலைக்கு போவாங்க. அந்த டீச்சர் வேலையிலும் பிரச்சனையாகி அவங்கள டீச்சர் வேலையிலேருந்து தூக்கிடுவாங்க. கொஞ்சோன்னு காசை வச்சுட்டு ஒரு காஃபி டேல உட்காந்து தான் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு கதை சொல்கிற மாதிரி கதை சொல்லி எழுத ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படி எழுதின கதை தான் ஹாரி பாட்டர். விட்டுட்டு போன கணவனை நினச்சி வருத்தப்பட்டு சில நாட்கள் இருந்தாங்க. அப்பா அம்மா ஏற்றுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு சில நாட்கள் இருந்தாங்க. வேலை போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சு போய் சில நாட்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் எழுத ஆரம்பித்த அந்த கதை தான் உலகம் ஃபுல்லாக ஹிட் அடிச்சுது. சார்லி சாப்ளினுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய திருமண வாழ்வில் அவர் பட்ட கஷ்டம் அப்படின்றது ஏராளம், அவர் சந்தித்த டைவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயமும் ஏராளம். இருந்தாலும் மக்களை மகிழ்விக்கணும், சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மேடைகளையும் வரும்போது தன்னுடைய பர்சனல் லைஃப்பை மறந்து தன்னுடைய கெரியரில் ஃபோக்கஸ் பண்ணார். நிறைய பேரை சிரிக்க வச்சார். ரத்தன் டாட்டா அவர்கள், அவரை வேணான்னு யாராவது சொல்லுவாங்களா? ரத்தன் டாட்டாவை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ரீசன்னால பொண்ணு விட்டுட்டு போகிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த பொண்ணை நினச்சி அவர் மேரேஜ் பண்ணலை, ஒரு சில முறை மேரேஜுக்கு முயற்சி பண்ணாலும் பண்ணலை, இன்னைக்கு வரைக்கும் பேச்சுலராக இருக்கார். அவர் தன்னுடைய லவ் ஃபெயிலியர் எப்படி ஹேண்டில் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க தன்னுடைய தொழிலையும் சோசியல் சர்வீஸ்லையும் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தார். தினேஷ் கார்த்திக், அவருக்கு நடந்த முதல் மனைவி, அவருக்கு நடந்த துரோகம், நண்பன் பண்ணது, இது எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஜிம்மில் கான்சன்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சாரு, தன்னுடைய கிரிக்கெட்டில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. மறுபடியும் செகண்ட் இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையிலையும் கெரியர்லையும் மகத்தான ஒரு விஷயத்தை பண்ண முடிஞ்சது. இப்படி வாழ்க்கையில் டைவர்ஸ் ஆகி காதலால் பாதிக்கப்பட்டு வெளியே வந்த நிறைய பேர் அவங்களுடைய கெரியரில் ஃபோக்கஸ் பண்ணி, ஆர்ட் ஃபார்மில் ஃபோக்கஸ் பண்ணி, மியூசிக்கில் ஃபோக்கஸ் பண்ணி, யோகாவில் ஃபோக்கஸ் பண்ணி, தியானத்தில் ஃபோக்கஸ் பண்ணி வெளியே வந்திருக்காங்க. இந்த வீடியோ நீங்கள் ஒருவேளை பிரேக்கப்பால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா, அது குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, காதல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்கள் மனசில் ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுச்சுன்னா அதுதான் எனக்கு வெற்றின்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.